ரோட்டு ஓரம் இருக்கும் இந்த பிரண்டெல்லாம்.
ம்.
கத்திரிக்காய் பாரு, எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருக்கு. பிரண்டை
ம் வளர்த்துல பத்து ரூபா.
பஜ்ஜி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் கத்திரிக்காய், பஜ்ஜி கத்திரிக்காய்.
ம்.
எங்கள் ஊர் காலையில் மார்க்கெட்டு இதுதான், காலையில் நேரத்தில். ம் பெரிய வெங்காயமாக இருக்கும்.
ஹாய் ஹலோ வணக்கம், இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து இன்னைக்கு வந்து கடைக்கு போனோம். ச காய்கறிலாம் எதுவுமே இல்லை. அதனால் இன்னைக்கு ஒரு வீட்டில் இருந்தார், அதனால் கடைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். கடைக்கு கூட்டிகிட்டு போனார். நம்ம வந்து சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். காய்கறிலாம் டோட்டலாக நமக்கு ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து காய்கறி வாங்கியாச்சு. மளிகை சாமான் வாங்கினோம், அது வந்து ஈவினிங் வாங்கிக்கலாம் அப்படின்னு டைம் இல்லை. இப்பயும் மணி வந்து பத்தாயிடுச்சு. அதனால சரி இது மட்டும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த நேரத்தில் காலை டைமில் போனால் தான் கொஞ்சம் கொஞ்சம் சீப்பாக இருக்கும் ரேட்டு. அதனால வந்து கம்மியாக நமக்கு தகுந்த மாதிரி வாங்கியாச்சு. அப்படியே காட்டுங்க. நாம் வந்து இப்போ இது ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்கோம்.
ம் டோட்டலாக நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவை தேவைப்படுற காய்கறி நம்ம வாங்கியாச்சு. இன்னொரு டெஸ்ட்டு, நான் இப்போ இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ தக்காளி வாங்கியிருக்கேன், சின்ன வெங்காயம் வாங்கியிருக்கேன், இப்போ இதெல்லாம் வாங்கியிருக்கேன், தேங்காய் எல்லாம் கலந்து வாங்கியிருக்கேன். ஆனால் இதனோட ரேட்டு மட்டும் நீங்கள் எவ்வளோன்னு வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? இது எவ்வளோ வந்திருக்கும், இந்த காய்கறிகளோட விலை வந்து எவ்வளோ எவ்வளோ ஆயிருக்கும், எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம வந்து காய்கறியெலாம் வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய்.
என்ன கீரை?